ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் கடலைப்பருப்பையும் பாலக்கீரையும் வச்சு ஒரு சூப்பரான pakoda ரெசிபி பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணியில் கழுவிட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு மூணு கட்டு பாலக்கீரை வந்து சரியாக இருக்கும். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பெருசாக இருக்கிற தண்டு பகுதியை சேர்க்க வேண்டாம். கீரையை மட்டும் நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு ஊறினதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு துளி கூட தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அது காரத்துக்கு வந்து அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். சோம்பு சேர்த்து அரைக்கும் போது இது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி அந்த மசாலா விழுதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுதையும் அந்த கடலைப்பருப்பு மாவோட சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச பாலக்கீரையும் அதில் சேர்த்திக்கலாம். பாலக்கீரை இந்தளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் உப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரு கப் கடலைப்பருப்புக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பிசைஞ்சு கொடுத்துட்டு பாருங்கள், தேவைப்பட்டுச்சுன்னா அரிசி மாவு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். பிசைஞ்சிட்டு நமக்கு pakoda போடுற பக்குவத்தில் வந்து இது மாவு இருக்கணும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கூட சேர்த்திக்குங்க. அதே மாதிரி இந்த மாவு பிசையும் போதும் வந்து நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லை. அரைக்கும் போதும் சேர்க்க வேண்டாம், பிசையும் போதும் தண்ணி சேர்க்க வேண்டாம். எனக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவே வந்து சரியாக இருந்துச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த pakoda வந்து நம்ம போடணும். மீடியம் ஸ்பீடில் வச்சு நல்லா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வடையே நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது கூட நம்ம அந்த பாலக்கீரையும் சேர்த்து செய்கிறனால ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்பவே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை குழந்தைங்களுக்கு வந்து இந்த பாலக்கீரை சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை vada மாதிரியும் தட்டி போட்டுக்கலாம். vada மாதிரி தட்டி போடுற மாதிரி இருந்தால் வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்திக்கங்க. நான் pakoda மாதிரி போட்டு எடுக்கிறனால வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி pakoda ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை இந்த pakoda செஞ்சு பாருங்கள். இது நல்லா ஹெல்த்தியான pakoda தான். Thank you.